தற்போது உடனுக்குடன் நேரலை கள்ளக்குறிச்சி ஸ்ரீ வனபத்திரகாளியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா குறித்த உடனுக்குடன் நேரலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். கள்ளக்குறிச்சியில் ஸ்ரீ வனபத்திரகாளியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. வனபத்திரகாளியம்மன் சிலைக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு தற்போது வழிபாடு செய்யப்பட்டு வரக்கூடிய காட்சிகளை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். வனபத்திரகாளியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவையொட்டி அப்பகுதியில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் குழுமியிருக்கிறார்கள். மணலூர், மேல் சிறுவள்ளூர், கடுவனூர், பிரம்மகுண்டம், மைக்கேல்புரம் பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் ஏராளமானோர் அப்பகுதியில் சுவாமி தரிசனம் செய்து வரக்கூடிய காட்சிகளை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் இளையராஜா. வணக்கம் இளையராஜா, எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு வனபத்திரகாளியம்மன் கோவிலுடைய மகா கும்பாபிஷேகம் அரங்கேறி இருக்கு? குறிப்பாக செய்யப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு ஏற்பாடுகள், சிறப்பு ஏற்பாடுகள் என்னென்ன விரிவாக பதிவிடலாம்.
வணக்கம் சூர்யா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் அருகே உள்ள மணலூர் கிராமத்தில் காவங்கரையோரம் அமைந்துள்ள ஸ்ரீ வனபத்திரகாளியம்மன் திருக்கோயிலில் புதிதாக சுமார் 23 அடி உயரமுள்ள ஸ்ரீ வனபத்திரகாளி அம்மன் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இது கடந்த தொடர்ச்சியாக 10 ஆண்டுகளாக இந்த பிரதிஷ்டையானது தொடர்ந்து இந்த கோவில் கட்டும் பணி தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இன்று 23 அடி உயரமுள்ள ஸ்ரீ வனபத்திரகாளி அம்மன் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதேபோல் பிரணவ புரீஸ்வரர், வனவராகி, பிரத்யங்கராகி தேவி, வக்ரகாளி அம்மன் ஆகிய சுவாமி சிலைகளும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. புதிதாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட சுவாமிகளுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா கேரளா செண்டை மேளங்கள் முழங்க வெகு விமர்சையாக நடைபெற்று வந்தது. முன்னதாக அனுஜை பூஜை, விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி ஆகியவை நடத்தப்பட்டது. தொடர்ந்து இன்று காலை பூர்ணாகதி, தீபாராதனை, யாத்திரதானம், கடம் புறப்பாடு நடத்தப்பட்டு யாகசாலையிலிருந்து புனித நீர் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு புதிதாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட 23 அடி உயரமுள்ள வனபத்திரகாளியம்மன் சிலை உள்ளிட்ட சுவாமிகளுக்கு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ வனபத்திரகாளி அம்மனுக்கு தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு தீயணைப்பு வாகனம் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் மணலூர், மேல் சிறுவள்ளூர், கடுவனூர், மைக்கேல்புரம் உள்ளிட்ட பல்வேறு சுற்றியுள்ள கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பக்தர்களுக்கு பாதுகாப்பாக வடபொன்பரிப்பு காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. சூர்யா.
கள்ளக்குறிச்சி ஸ்ரீ வனபத்திரகாளியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி இளையராஜா.